நாளைக்கு கௌரி நோம்பு மறந்துட்டியா? கௌரி நோம்புனா அதுக்கு நாம என்ன பண்ணணும்க்கா? அடி விளங்காதவளே, நாளைக்கு கட்டு கழுத்துங்களுக்கு முக்கியமான நாள். ஓஹோ, நாளைக்கு விடிய காலையில மஞ்சள் பூசி குளிச்சுட்டு புதிய புடவை கட்டி நெத்தி நிறைய குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு காளியாத்தா கிட்ட மாங்கல்ய பலத்துக்காக கும்பிட்டு கடைசியா புருஷன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்டி. இப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியாதுக்கா. நீ சொல்றபடியே நாளைக்கு நான் செஞ்சிடுறேன்.
குரங்குக்கு குளியலா? ஒரு நேரம் தான்.
என்ன மாப்பிள்ளை இது? நல்ல மூலமா என் மகன் காலில் விழுங்குது, ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏ கைலாசம், என்ன மாப்பிள்ளை கூறுன்னு போறாரு?
மச்சான் பாதி குரல் ஆயிட்டாரு.
ஏனி ஆயிட்டான்னா ஜோடி சேர்த்துறான்.
ஐயோ அலிபாபா, வாழைப்பழத்தை கொடுத்து என் வருங்காலத்தையே கெடுத்து விட்டியா. எப்படியாவது வசிய மருந்தை திருப்பி எடுத்து அந்த குரங்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தியா?
மன்னிச்சுக்கோயா, எனக்கு வசியம் பண்ணத்தான் தெரியும், எடுக்க தெரியாதுங்கோயா.
என்னது?
ஆமாயா, வசியம் வைக்க கத்து கொடுத்தவரு எடுக்க கத்து கொடுக்கலையா, அதுக்குள்ள கண்ணை மூடிட்டாரு.
கண்ணை திறந்து கேட்க முடியாதையா?
அதான் செத்து போயிட்டாருங்கோயா.
செத்தவங்கிட்ட கேட்க முடியாதா? நீயும் கால மாறிட்டியா? அந்த குரங்கு பண்ற ஆட்டத்தை தாங்க முடியலையே. இப்ப ஊது, அதை இப்ப ஊது.
இப்ப பரவாயில்லை, அம்மாவாசி என்னைக்கு வசியம் பயங்கரமா வேலை செய்யும். அப்போ குரங்கு ஒண்ணு என்ன பண்ண போகுதோ?
அந்த போடா போன அம்மாவாசை என்னைக்கே வருது?
நாளைக்கு தான். அந்த பத்தினியானவள் தன் புருஷன் தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என்று அவள் என்ன செய்தால் தெரியுமா? புருஷன் தன் கற்பையை சந்தேகப்படுவதாக எண்ணி தன் பத்தினி தர்மத்தை நிரூபிப்பதற்காக தீ குளிக்க அவள் முற்பட்டாள். அப்படி ஒரு பத்தினி இந்த காலத்திலும் இல்லாமலா போய்விட்டாள்.
என்னம்மா கொடுமை இதெல்லாம், என்னால பார்க்க முடியலையே. நீ கற்பு கரசிங்கிற நிரூபிக்கிறதுக்காக இந்த நெருப்பாத்துல இறங்கணுமா? தாமிருந்து பெற்ற என் தங்கமே, தாமரை மலரே.
தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. அப்பா சொல்றது கேளம்மா, தீயிலே இறங்காத, தீயிலே இறங்கவே இறங்காதம்மா. எப்பா தங்கச்சி தீ சுத்த ஆரம்பிச்சாமா, தடுத்து நிறுத்துங்க.
மாப்பிள்ளை, என் மகனை தடுத்து நிறுத்தி நீ ஏத்துக்கல, அதே தீய உன்னை தள்ளி கொண்டு விடுவேன்.
குரங்கு மாமா, என்ன மன்னிச்சிருங்க. கட்டின பொண்டாட்டி வீட்டுல வச்சுக்கிட்டு இப்படி கண்ட பொண்ணுங்க மேல ஆசை வச்ச தப்பு தான். இப்படி குரங்கு ரூபத்துல தொல்லை வரும்னு எனக்கு தெரியாது. என்ன விட்டுருங்க மாமா.
முடியாது. என் மகளை சாகடிச்சுட்டு அந்த சீகாரிய வப்பாட்டியா வச்சுக்கலாம்னு பாக்குறேன். அதுக்கு நான் உன்னை விட மாட்டேன்.
சத்தியமா என் பொண்டாட்டிய தவிர நான் யாரையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். இந்த அக்கனி மேல சத்தியம்.
அப்படி வாயா வழிக்கு. உனக்கு இந்த நல்ல புத்தி வரணுங்கிறதுக்காகத்தான் நாங்கெல்லாம் சேர்ந்து இந்த நாடகம் போட்டோம்.
என்னது?
ஆமா மாப்பிள்ள, நாடகம் தான்.
ஆமையா, உன் சம்சாரம் என்கிட்ட வந்து உனக்கு நிறைய சபல புத்தி இருக்குது, உன்னை திருத்தணும்னு என்கிட்ட உதவி கேட்டுச்சு. வீதியில வித்த காட்டிக்கிட்டு இருந்தேன்னா உன் வீட்டுல வந்து வித்த காட்டிட்டேன். அம்மா ரெடி, நாடகம் முடிஞ்சு போச்சு, வசூலுக்கு அடுத்த தெருவுக்கு போவோமா?
ஆமாங்க ஐயா, இவங்களுக்கு உதவியா நம்பணும். வசியமைக்கு பதிலா வண்டி மைய கொடுத்துட்டோம் ஐயா. இப்ப எல்லாமே குஷியாகி பிடிச்சு போச்சுல்ல.
என்ன திருத்தின எல்லாருக்கும் நன்றி. ராமாயி, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு. அதை நான் மீறிட்டேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
நான் மன்னிக்க மாட்டேன். என் கூந்தலை எப்ப அள்ளி முடிகிறது?
அழிய முடியாதுன்னு பூவே வச்சுக்கோங்க.
எப்ப மாப்பிள்ளை பூ வச்சுக்கோங்க ஐயா.
10 மாசம் பொறுத்து.
சுமாரியா புருஷன் பொண்டாட்டி ஒண்ணு சேர்ந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன வேடிக்கை? எல்லாரும் போங்க. நானுமா? நீ தாயா வண்டி மைக்கி அடிச்சு போயா.
மாமா நீங்களும் போங்க.
மாப்பிள்ளை போயிரு.